ஹே காய்ஸ், நேற்று வீடியோவில் ஒரு புது கார் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருப்பேன். நிறைய பேர் சப்போர்ட் கொடுத்தீங்க. அதுக்கப்புறம் வீடியோக்குள்ளே வந்து பார்த்தா, டே உன்னோட பழைய கிரேட்டாவையே தான் புது காருன்னு சொல்லி எங்களை எல்லாம் ஏமாத்திட்ட பத்தியா அப்படின்னு சொல்லி கேட்டிய. ஆனால் ஏமாத்தலாம் இல்லைங்க, என்னுடைய அதிகப்படியான ஒரு ஆர்வத்தை தான் அந்த வீடியோவில் நான் காட்டியிருந்தேன். ஏன்னா என்னுடைய காரை ஒரு டவுன் பஸ்ஸுக்காரங்க, கவர்மெண்ட் டவுன் பஸ்ஸுக்காரங்க இடிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் நடந்தது எனக்கு ரொம்ப வேதனையை கொடுத்துச்சு. இந்த ஒரு விபத்தை, இந்த ஒரு ஸ்க்ராட்சை, இந்த ஒரு டேமேஜை தடமே இல்லாமல் ஒருத்தர் மாத்துறதுக்கு கிடைச்சா எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் ஆசைப்பட்டு தேடினவர் தான் அந்த ஏஎன்டி கார் ஸ்பா ஓனர். அவர் ரொம்ப ஒரு பேஷனட்டாக இந்த பிஸ்னஸை பண்ணிக்கிட்டு இருக்கிறார். நான் போனதுக்கு அப்புறம் தான் அதுக்கப்புறம் தெரிஞ்சுது அவர் சொன்ன விஷயங்கள், அவர் செஞ்ச விஷயங்கள்லாம் அவ்வளோ யூனிக்காக இருந்துச்சுங்க. ரெண்டாவது, நம்ம எந்த ப்ரொமோஷனும் அவங்களுக்காக பேசலை, அவருடைய வேலை அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. ஒருவேளை திருநெல்வேலி தூத்துக்குடி பகுதியில் இந்த மாதிரி ஒருத்தர் கிடைக்கிறது ரொம்ப ரேருங்க. அதனால தான் நான் வீடியோவில் அவருடைய ஷோரூமை, என்னுடைய காரை நான் டெலிவரி எடுக்கும்போது அதை வீடியோ எடுத்திருந்தேன். அவரும் வந்து பார்த்தீங்கன்னா புது கார் மாதிரி என்னை சர்ப்ரைஸ் பண்ணி அதை கவர்லாம் பண்ணி அவ்வளோ அருமையாக எனக்கு வண்டியை டெலிவரி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒன்று தோணுச்சு, நம்மளை போல் வண்டியில் டேமேஜ் இருக்கிறவங்க ரொம்ப பேர் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் நல்ல கரெக்டான ஒரு மெக்கானிக்கையோ கரெக்டான ஒரு சர்வீஸ் ஸ்டேஷனையோ தேடிட்டு இருக்காங்க, கிடைக்க மாட்டேங்குது. நிறைய பேர் பண ஆசைக்காக நிறைய விஷயங்களை அவங்கள்ட்ட ஏமாற்றி அந்த வண்டியை சரியாக வேலை பார்த்தும் கொடுக்காம தான் இருக்காங்க. அதனால தான் என்னுடைய முயற்சியாக இந்த, அதாவது வள்ளியூரில் இருக்கிற ஏஎன்டி கார் ஸ்பா ஷோரூமை கம்ப்ளீட்டாக ஒரு ரிவ்யூ எடுத்து போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் அவங்க ஏஎன்டி கார் ஸ்பாவில் என்னென்ன வேலை பார்க்குறாங்க, அவங்களுடைய லேபர்ஸ்லாம் எந்த மாதிரி திறமசாலிகள், அவங்களோட வேலை ப திறன்லாம் என்னென்ன அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இதுவும் கூட கார் டேமேஜ் வச்சிருக்கிறவங்களுக்கோ இல்லை பழைய காரை கொஞ்சம் புதுசாக மாடிஃபை பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான். கண்டிப்பாக வேற எந்த ஒரு தாட்டும் கிடையாது. அதனால நம்ம காயல் ரைடர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானை டிங் டிங் கிளிக் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணிட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. நல்ல வேலை பார்த்து கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம வண்டியை எப்படி வேலை பார்த்தாங்க, என்னென்னலாம் பண்றாங்க அப்படிங்கிறத அந்த அண்ணனை வச்சே கே கேட்டுக்கணுமா? வாங்க நம்ம கேரப்ப கூப்பிடுவோம். அண்ணே நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
அண்ணா எப்படி இருக்கீங்க? ட்ரிப்பெல்லாம் எப்படி போச்சுது?
சூப்பரா போச்சுண்ணே, வேற லெவலு. எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்திருக்கீங்களா?
இறக்கிறீங்களாடா? என்னமோ பக்கத்துல திருநெல்வேலி போயிட்டு வர மாதிரி அசால்ட்டா போயிட்டு வரீங்க. கலக்குங்க போங்க.
அது அது திருநெல்வேலி மாதிரி தானே, சூப்பரா இருக்கும். வண்டி ஓட்டி பாருங்க, ஓட்ட ஓட்ட போக போன்னு போய்கிட்டே இருக்கும்.
சூப்பர் சூப்பர்ண்ணா.
சூப்பர்ண்ணே. ஆனா விட்டுட்டு போனேன் வண்டியை அவ்வளோ அழகா ரெடி பண்ணி வச்சிருக்கீங்களா?
கண்டிப்பாண்ணா, அது செய்யணும்ல, நான் செஞ்சு கொடுக்கணும்ல, நம்ம யாருன்னு காட்டணும்ல.
அது கரெக்டு.
கண்டிப்பா நிச்சயமா.
ஆமா, இந்த ஏஎன்டி அதுக்கு உண்டான அர்த்தத்தை சொல்லுங்க நீங்க.
ஆண்ட் அப்படின்னா எங்கள் அப்பாவோட பேர் ஆண்டனி ஜெயக்குமார், என் பேர் ஆன்ஸ்டன் மைக்.
ஓ, மார்க் ஆண்டனி.
வீட்டு ஸோ அந்த ஆண்டனில உள்ள அந்த ஃபர்ஸ்ட் த்ரீ வேர்ட்ஸ் ஆண்ட்.
ஆ,
அப்பா வந்துட்டு பிஸ்னஸ் ஆல்ரெடி டயர் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, ஆண்ட் டயர்ஸ் ட்ரேடுன்னு சொல்லி.
ஓ சூப்பர் சூப்பர். ஆ
ஸோ அதே நேமில் அப்படியே டிரைவ் பண்ணி நம்மளும் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ant car spa அப்படின்னு சொல்லி வச்சு.
சூப்பர். எனக்கு என்ன டவுட்னா, நீங்கள் ஒன்றும் பெங்களூரோ ஹைதராபாத்தோ நியூ டெல்லியோ பாம்பேவோ இந்த இடத்துலாம் இருக்கல.
ம் ம் ம்
ஏன்னா லட்சக்கணக்கான இப்போ கார் இருக்கும், வந்து நிறைய வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும் உங்களுக்கு.
ஆ ம்
வந்து என்ன சொல்கிறது, ஒர்க் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமாம்.
அப்படிப்பட்ட ஊரில் இரு இல்லாமல் நம்ம வள்ளியூர் டவுன் சவுத்துன்னு சொல்கிறாங்க எல்லாரும்.
ம்
மேலே போனால் தான் தெரியும் நம்மகிட்ட சொல்கிறது பார்த்து டவுன் சவுத்து டவுன் சவுத்தும்பாங்க.
கண்டிப்பாக
ஆமாம், நம்ம ஒன்றும் டவுனாக இல்லை, ஆனால் டவுன் சவுத்து டவுன் சவுத்துன்ற வள்ளியூரில் இவ்வளவு பிரம்மாண்டமாக எல்லா ஃபெசிலிட்டியுமே வச்சு எல்லா லே ஒர்க்குக்கும் ஆளுகளை செப்பரேட் செப்பரேட்டாக வச்சு, ஏன்னா சில ஷோரில் வந்து இந்த ஒரே ஆள் தான் ரெண்டையும் பார்ப்பாங்க, டைம் இருக்காது.
அதுதான்.
நீங்கள் இவ்வளோ எல்லாம் பண்ணுறீங்களா, இதுக்கு உண்டான ஐடியா எங்கேருந்து கிடச்சி?
ஆக்சுவலி சொல்ல போனால் எனக்கு வந்துட்டு காரில் டிஃபால்ட்டாகவே இன்ட்ரெஸ்ட் அதிகம்.
சூப்பர்.
ஸோ இதை ஆரம்பிக்கணும்னு சொல்லும்போதே ஃபஸ்ட்டு இந்தியா ஃபுல்லாக ஒரு ட்ராவல் அடிச்சு நிறைய இடத்துல போய் கற்றுக்க ஆரம்பித்தேன்.
ஆ ஆ
ட்ரைனிங்லாம் போனேன், எல்லாமே கற்றுக்கிட்டு, அதாவது ஒரு விஷயம் செஞ்சால் டு the core பண்ணணும்னு ஆசை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எக்ஸாக்டாக சொல்ல போனால் அப்பாவோட டயர் கடையை நான் ஃபஸ்ட்டு பார்க்குறதுக்கு உள்ளே வந்து உட்காரும்போது எனக்கு ரொம்ப போர் அடிச்சுது.
ம்
டயரை மட்டும் எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறதுல என்னடா இருக்குது அப்படின்னு.
ஆமாம் ஆமாம்,
சரி, அடிஷ்னல் ஏதாவது ஒன்று கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஏரியாவில் ஒரு காரை கொண்டு போய் நீங்கள் எங்கே வாஷிங் விட்டாலும் அதை ஒரு காராகவே மதிக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது அதில் வந்துட்டு தப்பான துணியை போட்டு ராவுறது, இருக்கிற காரையும் ஸ்கிராச் பண்ணி மோசமாக்கி அதுக்கான மதிப்பே கொடுக்க மாட்டாங்க.
அது என்னன்னா, அது அவங்க நாங்கள் இப்படித்தான் பண்ணுவோம் அந்த கான்செப்ட் அவங்க.
ஸோ இவ்வளோ காசு செலவு பண்ணி வாங்குற காரை ஒழுங்கா பண்ணுறதுக்கு அது எப்படி ஒரு மெத்தட் இல்லாமல் இருக்கும்?
ஆமாம், கண்டிப்பாக.
கண்டிப்பாக ஒரு மெத்தட் இருக்கணுமே.
ஆ ஓ
இந்த தேடல் தான் பிஸ்னஸ். ஸோ ஒரு பிரச்சனைக்கு சொல்யூஷன் கொடுக்கணுங்கிற மோட்டிவ்ல தான் இதை ஆரம்பித்தேன். அது வந்துட்டு கடவுளோட அருளில் ரொம்ப நல்லாவே ஹிட் ஆயிடுச்சு. ஸோ வாஷிங்க்குனே ஒரு படிப்பு இருக்கு, வாஷிங்க்குனே ஒரு ப்ரொசீஜர் இருக்கு.
ஆ பா
அதுபடி பண்ணும்போது அந்த காரு ஒரிஜினாலிட்டி அப்படி மெயின்டைன் ஆகும்.
ம் ம்
எல்லாருமே அழுக்கு ஃபுல்லாக போயிடுச்சாங்க அதை ஃபோக்கஸ் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம்,
நான் வந்துட்டு அழுக்கு ஃபுல்லாக போயிடுச்சான்னு ஃபோக்கஸ் பண்ண மாட்டேன். ஒரிஜினாலிட்டி பக்காவாக இருக்கா.
பக்கவா இருக்கு. இது பாருங்க, இது வித்தியாசமா இருக்கு.
நமக்கு ஒரு seventy five to eighty five percentage அழுக்கு போனால் போதும். ஏன்னா என் கடையை விட்டு நீங்கள் வெளியே போன அடுத்த செகண்ட் மறுபடியும் அழுக்கு தான் ஆக போகுது.
ஆமாம் ஆமாம்,
அதை நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் எடுக்க ட்ரை பண்ணி ஒரிஜினாலிட்டியை எனக்கு எடுக்கக்கூடாது.
கண்டிப்பாக.
இதுதான் என்னுடைய அடிப்படை.
ம்
இதை பேஸாக வச்சுட்டு நான் ஒரு தேடல் வச்சு அதுக்கு என்னென்ன மெட்டீரியல் இருக்கு, பெஸ்ட் மெட்டீரியல், அந்த பெஸ்ட் மெட்டீரியலை ஃபர்ஸ்ட் வாங்கி அதை யூஸ் பண்ணும்போது அதில் எனக்கு ரொம்ப லாஸ் ஆச்சுது.
ஆ ஆ ஆ
அதாவது கமர்ஷியலாக பண்ணும்போது அப்போ இந்த பெஸ்ட் மெட்டீரியலையே நம்ம எந்த அளவுக்கு டிரைவ் பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லி அதுக்கு ஒரு மெத்தட் கண்டுபிடிச்சி அப்படி எனக்குன்னே நான் ஒரு ஃபார்முலா வச்சு பண்ணிட்டு இருக்கேன்.
ஐயா ஐயா, கார் விஞ்ஞானின்னு ஒரு பேரை வச்சிடலாம் உங்களுக்கு. தேடி தேடி இப்போ நிறைய பேர் வந்து அனுபவத்தில் கற்றுக்கிடுவாங்க. பட் ஆனால் நீங்கள் அனுபவத்தில் நிறைய ம தெரியாது வெளியே. கார் பொறுத்த வரைக்கும் நான் உண்மையில நான் பார்த்த வரைக்கும் அப்படிதான், அவங்களுடைய முழு திறமையும் வந்து காருக்குள்ள அடுத்தவங்ககிட்ட சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க.
ம் ம்
அப்படிங்கும்போது நீங்களா தேடி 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 கண்டுபிடிச்சு அதுக்கு படிப்பும் படிச்சிருக்கிய.
எல்லாமே ஆமாம் படித்து அதை ஃபர்ஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பார்த்தீங்கன்னா சில லட்சங்கள் செலவு பண்ணி மல்டிபிள் ப்ராடக்ட் வாங்கி டெமோ பார்த்து டெமோ பார்த்து கமர்ஷியலாக இந்த பட்ஜெட்டுக்குள்ளால நம்மளால என்ன பெஸ்ட்டாக கொடுக்க முடியும்னு நான் எனக்குன்னு ஒரு ஃபார்முலா டெரிவ் பண்ணி பண்ண ஆரம்பித்தேன்.
ஆ ஆ ம்.
ஏன்னா என்னுடைய முதல் ரெண்டு கார் தான் இன்னைக்கு வரைக்கும் நான் பண்ணதில் பெஸ்ட் ஒர்க்.
ஓ.
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த காருக்கு நான் ஆகின மெட்டீரியல் செலவு மட்டுமே, பாலிஷிங்க்கு சொல்கிறேன், பதினெட்டாயிரம் ரூபாய் பாலிஷிங் மெட்டீரியல் மட்டும் நான் செலவு பண்ணேன்.
ம். அப்பா.
அவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டேன். அந்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் கழிச்சோம், மெயின்டைனே பண்ணியிருக்க மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் மூணு வருஷம் கழிச்சோம் அந்த காரோட ஷைனிங் அப்படி இருக்கும்.
அப்படியே இருக்கு.
அதுதான் ஜென்யூன் ரிசல்ட். ஆனால் இதை நான் கமர்ஷியலாக கொண்டு போகிறப்போ மக்கள் ரீச் ஆகாது.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக. இது ப பயங்கர.
ஸோ ஒரு ஆறு மாதம் உட்காந்து சில லட்சங்கள் செலவு பண்ணி மல்டிபிள் ப்ராடக்ட் வாங்கி மெத்தட்ஸ் ட்ரை பண்ணி இந்த ஒர்க்கோடைய எயிட்டி பர்சன்டேஜ் ரிசல்ட், ஆனால் ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்கணும் அப்படிங்கிற ஃபோக்கஸில் ட்ரை பண்ணி அப்படி நிறையா செஞ்சு செஞ்சு கொண்டு வந்தது இது.
ஆ. ம். சரி, நீங்கள் செலவு பண்ணுவீங்க, நீங்கள் பாட்டுக்கு செலவு பண்ணி போறீங்க, எங்களுக்கு செலவு பண்ண முடியும்ல அப்படிங்கிற மாதிரி மக்கள் கேட்பாங்க.
ஆ அதுதானே. ஆமா, வேற வந்து நம்மளை யாரும் தப்பா நினைச்சிடக்கூடாது, அதுவும் முக்கியம் வச்சு.
அதுக்கு தான் நீங்கள் வந்து நான் கேட்க இந்த அளவுக்கு பண்றீங்க அப்படின்னா உங்களோட மெயின் இப்போ நீங்க எல்லா ஒர்க்கும் பண்றீங்க, ஒரு காரை கொண்டு வந்து விட்டுட்டு கையை தட்டிட்டு நாங்க போயிடலாம் அந்த அளவுக்கு நாங்க வந்து நீங்க வந்து எல்லா ஒர்க்கும் பண்றீங்க.
ம் ம்
ஆனா மெயினா உங்களுக்கு உங்களுக்குன்னு ஒரு ட்ரேட்மார்க்னு ஒன்று இருக்கலாம், அது என்ன work?
ம் Ceramic coating, graphene coating, P P F இதெல்லாம் வந்து நாங்கள் சர்டிஃபைடு ப்ரொஃபஷனல் எக்ஸ்பர்ட்ஸ்.
ஓ போடு.
Art D Shine அப்படிங்கிற சிங்கப்பூர் பிராண்ட், இந்த பிராண்டோடைய அஃபிஷியல் இன்ஸ்டாலர்ஸ் நாங்கள் சர்டிஃபிகேஷன் வாங்கியிருக்கோம்.
Singapore brand.
அது மாதிரி பாலிஷிங்கில் பார்த்தீங்கன்னா ரூபேஸ்ங்கிற ஒரு இத்தாலியன் பிராண்டோடைய Official certified polisher நான்.
Okay okay.
ஸோ டெக்னிக்கலாக எல்லாமே லேர்ன் பண்ணிவிட்டு அந்தந்த பிராண்ட்ஸ் வச்சு பண்ணுறதுனால ஃபினிஷிங் லாங்கிவிட்டி ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆ சர்டிஃபிகேட் ஓன இதுவாக இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த ஆ அந்த அந்த
இதுக்குன்னே சர்டிஃபிகேஷனை வாங்கியிருக்கோம். அந்த ஆர்டிடி ஷைன்கிற பிராண்டோடைய அஃபிஷியல் இது அவங்க வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கனாலே என்னோட ஷாப் இங்கே லிஸ்ட் ஆயிருக்கும்.
Okay okay okay.
So அதனால ஒர்க்கோட குவாலிட்டியுமே ரொம்ப நல்லா இருக்கும்.
ரொம்ப நல்லா இருக்கு உண்மையில்.
செராமிக் கோட்டிங், கிரஃபின் கோட்டிங் எதுவாக இருந்தாலும் தாராளமாக நம்மளை அப்ரோச் பண்ணலாம். ஒர்க் பெஸ்ட்டாக இருக்கும்.
உங்களோட மெயின் ஒர்க்கே பாருங்க, அந்த என் கார் ஏன் பல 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 பலன்னு வீடியோவில் பார்த்து கா காட்டும் போது தெரிஞ்சுது அப்படின்னு இப்போ தெரியுது எனக்கு. ஏன்னா முதல்ல எனக்கு நான் வந்து சரி எல்லாரும் பண்ற மாதிரினா கொஞ்சம் பெட்டராகவே இருக்கே அப்படின்னு தான் பார்த்தேன்.
ஆ
அதுக்கப்புறம் தான் இப்போ நீங்கள் ப்ரொஃபஷனலாக சொல்லும் போது நான் இன்னும் வீட்டில் போய் தான் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும்.
ஆ
அவ்வளோ டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க ஒர்க்கை, அவ்வளோ சூப்பராக.
கண்டிப்பாக.
ஏன்னா இதை நான் வந்து நம்ம வெங்கட் பிரபு அண்ணன் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அது அவருக்காரான்னு சொல்லி அவரே டவுட் போடுவார்.
ம் கண்டிப்பாக. Thank you thank you.
அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க. Next நீங்கள் வந்து இந்த இந்த ஒர்க்கெல்லாம் எங்கெங்க, அதாவது இப்போ நம்ம வந்து வள்ளியூர், திருநெல்வேலி, நாகர்கோவில் இந்த பக்கத்தில் இருக்கவங்க சுற்றிப்புறத்துலேருந்து வருவாங்க. இதை தாண்டி உங்களுக்கு எங்க இருந்தெல்லாம் கார்ஸ் வருது, இல்லைன்னா நீங்க அந்த ஒர்க்கை பண்ணுவீங்களா? இப்போ நம்ம கேஆர்எஃப் வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்காங்க.
ம் ஃபுல்லாக இருக்காங்க நிச்சயமா. நாங்கள் வந்துட்டு செராமிக் கோட்டிங், கிரஃபின் கோட்டிங் மட்டும் இல்லை, கார் பெயிண்டிங் ப்ரொஃபஷனலாக பெயிண்ட் பூத் வச்சு கார் பெயிண்டிங் பண்ணுறோம் அண்ட் மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணுறோம்.
ஆ ஆ அது ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா நீங்களே நம்ம ஸ்டுடியோ பார்க்கும்போது அந்த தார் வந்துட்டு மாடிஃபிகேஷன் ப்ராஜெக்ட் தான்.
ஆமாம்,
மாடிஃபை பண்ணி பாலிஷ் பண்ணி செராமிக் கோட்டிங் போட்டு எல்லாமே கொடுத்துரும். ஸோ இந்த மாதிரி ஒரு கம்ப்ளீட் ரெஸ்டோரேஷன் ஒர்க் உங்கள் காருக்கு வேணும்னா தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் நாங்கள் எடுத்து பண்ணுவோம்.
ஓகே ஓகே. ஆ வா சூப்பர்.
நான் தூத்துக்குடியில் ஒரு பலினோலாம் பண்ணி கொடுத்துருக்கோம்.
இப்போ நீங்கள் வந்து ஆ
ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அந்த பலினோ வந்துட்டு டிமார்ட்ல நிற்கும் போது அதில் நம்ம காரோட லோகோ இருந்தது.
ஆ ஆ
அதை ஒரு எட்டிஎஸ் கார் வச்சிருக்கவங்க ஃபோட்டோ எடுத்து நெட்ல தேடி கால் பண்ணாங்க ஃப்ரம் ராம்நாட்.
ஆ
ராம்நாட்லேருந்து தூத்துக்குடி வந்தவங்க பார்த்துட்டு என் எட்டிஎஸ்க்கு பண்ணணும், அந்த பலினோ நல்லா இருந்தது.
ஆ
நம்ம கேட்கும்போது சந்தோஷமா இருந்தது.
நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக.
ஓகே, நம்ம ஒர்க்கு வந்துட்டு நம்ம பேசலை, ஆனால் நம்ம ஒர்க் அவ்வளோ தூரம் பேசுதுங்கும் போது சந்தோஷமா இருந்தது.
ம் பேசுது. இப்போ இதே மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு சப்போஸ் நம்ம கேஆர்எஃப் கொண்டு வந்து விட முடியல அப்படின்னாலும் நீங்கள் வண்டியை
ம் பெரிய ஒர்க்காக இருந்ததுன்னா நாங்களே எடுத்துட்டு வந்து பண்ணி கொடுத்துருவோம்.
பண்ணி கொடுத்துட்டு டெலிவரி கொடுத்துருவீங்க.
ஆமாம்,
இப்போ ஏன்னா சில விஐபிகளாக இருக்காங்க, காரை நல்லா பண்ணணும்னு நினைப்பாங்க.
ம் கண்டிப்பாக.
பட் அவங்களுக்கு வந்து ரீச் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு தெரியாது. ரெண்டு அவங்க பப்ளிக்காக வந்து அவங்க வந்து கொடுத்துட்டு போயிட்டு இருக்க முடியாது.
ஆ ஆ நிச்சயமா. ஸோ அது எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
ஸோ அதுக்கு ஆ அதுதான் மெயின். அதுதான் மெயினாக வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஆள் அனுப்பி கூட பண்ணி எடுத்து பண்ணி கொடுக்கலாம்.
கண்டிப்பாக எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
அவ்வளோ ஏ டு செட் எல்லா ஒர்க்கும். சரி, ஒரு லிஸ்ட்டை கொடுங்களேன், உங்களுக்கு என்னென்ன ஒர்க்கு நீங்கள் பண்ணுறீங்க அதை நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம். ஸோ வாஷிங்கில் ஆரம்பிக்கிறோம்.
ஆ washing.
Car washing, tyres Continental பிராண்டோடைய official dealer நான்.
ஆ ஓ அது போச்சு.
So Continental tyre alignment and balancing வச்சுருக்கிறோம்.
ஆ
Polishing, ceramic coating, graphene coating, இது வந்து எங்களுடைய யூஸ்.
ah Okay okay. ஆ
பிபிஎஃப் இது எல்லாமே பண்ணிவிடுவோம். அது போக பெயிண்டிங்.
பெயிண்டிங் பெயிண்டிங்கும் இருக்குது, அதான் மெயின்.
ம் அதான் மெயின் பெயிண்டிங் பண்ணுறோம். ஸோ சின்ன சின்ன கலர் சேஞ்சஸ், காரோட colour changes. For example diamond cut alloy இருக்குது, எனக்கு ஃபுல்லாக பிளாக் ஆக்கணும், அலாய் பிளாக் பண்ணி கேலிபர் ரெட் அடிச்சு அந்த மாதிரி சின்ன சின்ன ட்வீக்ஸ் அண்ட் இதெல்லாம் பண்ணுவோம்.
ஓ அந்த மாதிரி.
அப்புறம் கார் கஸ்டமைசேஷன், மாடிஃபிகேஷன்ஸ், ஆக்சசரிஸ் பண்ணுறோம்.
ம்
இப்போ எங்கிட்ட ஃபுல் பெயிண்ட் ஜாப் போகிற வண்டியிலேயே கஸ்டமர்ஸ் எனக்கு ஒரு ஆண்ட்ராய்டு யூனிட் வேணும்னு கேட்குறாங்க, சீட் கவர் வேணுங்க. நீங்கள் எதுக்குமே வெளியே போக வேண்டாம், டோட்டல் ஒர்க்கை என்கிட்டே கொடுத்துடலாம்.
ஓ
நாங்களே இன்ஹவுஸில் எல்லாமே ஆர்டர் பண்ணி வாங்கி நாங்களே எல்லாம் பண்ணி கொடுத்துருவோம்.
பண்ணிடுவோம். ஏன்னா அவங்களுக்கு என்ன நீடோ அது எல்லாத்தையுமே நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
நாங்களே அரேஞ்ச் பண்ணி நாங்களே பண்ணி கொடுத்துருவோம்.
இப்போ இப்போ டிங்கரிங் அந்த மாதிரியும் சொன்னீங்கல்ல, இப்போ அதெல்லாம் வந்து ஒரு சில மேஜரான ஒர்க்குக்கெல்லாம் வந்து பிரச்சனையாக வரும்ல, இப்போ பார்ட்டு தேவைப்படும் அப்படிங்கும்போது அந்த பார்ட்டை என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
ஆமாம், நாங்களே ஆர்டர் பண்ணி நாங்களே வாங்கிப்போம்.
ஆ ஆர்டர் பண்ணி இப்போ அது ஏன்னா நம்ம கையால் செய்ய முடியாது அப்படிங்கும்போது ஆர்டர் பண்ணி அந்த பிராண்டோடைய இதை வாங்கிடுவியா?
ம் ம் ஆர்டர் இது நான் ஆர்டர் பண்ணி அந்த ஆர்டர் பண்ணி அந்த பார்ட்ஸ் வர வெயிட்டிங் பீரியட் மட்டும் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ அதை சொல்லிட்டு
அது கண்டிப்பாக வெயிட்டிங் பண்ணி தான் ஆகணும். but Once parts வந்த உடனே நாங்கள் ஒர்க் ஆரம்பிச்சிடுவோம்.
Okay okay.
நாங்களே பார்ட்ஸ் ஆர்டர் பண்ணி எல்லாமே பண்ணிடுவோம்.
அப்போ எல்லாம் எல்லாமே சும்மா சின்ன சின்ன டிங்கரிங் ஒர்க்கு அப்படி இப்படின்லாம் கிடையாதுங்க.
ஆ
நீங்கள் வந்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு கவலைப்பட வேண்டியதில்லை.
ஆமாம், நீங்கள் ஒரே வேலையில சொல்லணும்னா மெக்கானிக் வேலைக்கு மட்டும் வெளியே போனால் போதும்.
ஒரு இப்போ நீங்கள் ஆக்சிடென்டல் வண்டி ஓகே ஓகே எல்லாமே இங்கே பண்ணி கொடுத்துட்றீங்க.
மெக்கானிக் ஒர்க் தவிர்த்து எல்லாமே நாங்களே இங்கே பண்ணிடுவோம். ஆமாம்,
இப்போ எத்தனை வருஷமா நான் ரன் பண்ணிட்டு இருக்கிய?
நான் கரெக்டாக கொரோனாவோட ஸ்டார்ட் பண்ணோம். Corona batch twenty twenty.
ஓ super. Corona batch. ஆனால் கொரோனாவில் பேட்சில் ஸ்டார்ட் பண்ண நிறைய ப்ராடக்ட் வந்து சக்ஸஸும் ஆகுது, ஃபெயிலியரும் ஆகுது.
ம் ம்
பட் ஆனால் நான் அண்ணன் வந்து பயங்கர சக்ஸஸ் ஆகிருக்காங்க, வாழ்த்துக்கள்னு.
thank you.
ANT car spa அப்படின்னாச்சுனால எனக்கே வந்து நீ ஒரு நண்பர் தான் கொடுத்தாரு நமக்கு திருச்செந்தூரில்.
ஆமாம்,
அவர் ஃபோன் போட்டு சொன்னாச்சுன்னா ஏ இது அவரு தெரியுமாப்பா எனக்கு அப்படின்னா எனக்கு பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு, சந்தோஷமா இருந்துச்சு.
உண்மையில ரொம்ப நான் கண்டிப்பாக
இப்போ உங்ககிட்ட வந்து என்ன மாதிரியான ப்ரீமியம் கார்ஸ்லாம் வந்திருக்கு அதை வேணா சொல்லுங்க.
ஆடி, பிஎம்டபிள்யூ, இந்த மாதிரி எல்லா ப்ரீமியம் காசுமே பண்ணிருக்கோம்.
ஆ எல்லா காருமே ஆடி, பிஎம்டபிள்யூ, ஜெர்மானியா கார், ஜெர்மானிய கார்கள் எல்லாமே உங்ககிட்ட வந்தாச்சு.
பென்ஸ் பென்ஸ் எல்லாமே பண்ணியிருக்கோம்.
பென்ஸ் பாருங்க.
ம்
அப்போ ப்ரீமியம் கஸ்டமர்ஸும் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை.
ஆமாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ப்ரீமியம் காசு வருதுன்னா அதில் இருக்கிறது ஜென்யூன் லெதர் சீட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ லெதர் அப்படின்னு வந்துருச்சுன்னா ஜஸ்ட் லைக் that எல்லா காருக்கும் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் யூஸ் பண்ணக்கூடாது.
ஆ
அதுக்கு செப்பரேட்டாக லெதர் கிளீனர் இருக்குது.
ம்
அண்ட் அந்த லெதரை வந்துட்டு நம்ம ப்ராப்பராக கண்டிஷனிங் பண்ணணும்.
ம் ம்
நிறைய காரில் பார்த்தீங்கன்னா லெதர் சீட் வந்துட்டு வெடிச்சிருக்கும். அதுக்கு காரணம் பீரியாடிக்காக கண்டிஷனிங் பண்ணாதது தான் காரணம்.
ஓ
ஸோ ஒரு லெதரை க்ளீன் பண்ணால் இம்மிடியட்டாக கண்டிஷனிங் பண்ணணும். மோர் ஓவர் லெதர் சீட்டில் நம்ம போடுற ப்ரஷ் கூட அதுக்குன்னு உள்ள ப்ரொஃபஷனல் ப்ரஷ்ஷாக இருக்கணும். போஸ் ஹேர் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த மிருகங்களோட இதுலேருந்து எடுக்கிற ஒரு இது.
ஆ ஆமாம் ஆமாம்.
இந்த ப்ரஷ் வச்சு தான் நம்ம லெதரை க்ளீன் பண்ணணும்.
ம் ம்
காரணம் என்னென்னா ரஃப்பான ப்ரஷ் போட்டோம்னா லெதரை டேமேஜ் பண்ணும்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இதுதான் நாங்கள் படிப்பில் கற்றுக்கிட்டது.
ம்
ஸோ நம்ம கற்றுக்கிறது வந்து இதுதான், என்னென்ன மெட்டீரியலுக்கு எப்படி பொருள் பயன்படுத்தணும், அதை எவ்வளோ தூரம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரலாக ஒரிஜினலாக பண்ணணும் அப்படிங்கிறது.
ம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக.
ரப்பர்னா ரப்பர், கண்ணாடிக்கு தனி மெட்டீரியல், பெயிண்டட் ஏரியாவுக்கு தனி, பிளாஸ்டிக்கு தனி, ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி மெட்டீரியல் இருக்குது.
ம் ம்
ரெக்ஸினுக்கு தனி மெட்டீரியல் இருக்குது, ஃபைபருக்கு தனி. அந்தந்த பொருளுக்கு அந்தந்த பொருள் வச்சு பண்ணணும்.
அப்புறம் உங்களை வந்து கொண்டு வந்து விட்டா இப்போ கம்பெனியில் வந்து அப்படி தான் பார்ப்பாங்க.
ஆ
அவங்க காரில் என்னென்ன பண்ணியிருக்காங்களோ அதை அத்தனையும் அப்படியே ஒரிஜினாலிட்டியோட கொடுக்கணுங்கிற மாதிரி சேம் இதே கான்செப்டில் நீங்களும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா நான் வரும்போதே கவனிச்சேன், ஒரு ஹம்மர் காரை நிறுத்தி வச்ச மாதிரி நிறுத்தி வச்சிருக்கீங்களே, இது என்ன காரு? பேரையும் காணோம் ஊரையும் காணோம்.
இது பொலிரோ.
பொலிரோ. மேடம் ஏ உண்மையிலே சொன்னேன், நான் சும்மா ஓவரெல்லாம் சொல்லலைங்க. சைடில் பார்க்க சைடில் பார்த்தாலும் அப்படி பேரே காணும், பொலிரோங்கிற பேரே காணும். பார்க்கும்போது ஹம்மர் கார்லாம் நம்ம ஊரில் நிற்கிதே அப்படின்னு பார்த்தேன்.
அதை ஒரு ரெஃபரன்ஸாக எடுத்துக்கிட்டு மாடிஃபை பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ மாடிஃபை.
ஆமாம். இப்போ கஸ்டமருக்கு வந்துட்டு என் கார் பொலிரோ மாதிரி தெரியக்கூடாது, ப்ரொஃபைல் நல்லா ஹைட்டாக இருக்கணும், அதுக்கு என்ன உண்டோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆ சரி சரி. ஆ
ஸோ அதை மீட் பண்ணுற மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு தார் வரும், ஜீப் ரேங்க்லர் வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பட் அந்த ஷேப் வந்து ரொம்ப ரொம்ப காமன் அண்ட் பரிச்சயப்பட்டது.
காமனாக எல்லார்ட்டையுமே இருக்கும். ஆமாம்.
ஸோ சரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவோங்கும் போது ஹம்மரை ஒரு சின்ன ரெஃபரன்ஸாக எடுத்துட்டு அதை மைண்டில் வச்சு கொஞ்சம் ஷேப்பிங் மாடிஃபை பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ ஓ
ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கண்ணாடி வந்துட்டு பொலிரோ கண்ணாடி ஹைட்டாக வரும், அதை ஷார்ட் பண்ணி இந்த போனட் ஏரியாவை ஹைட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ஆமாம். இப்படி பார்க்கும்போது
இதை இனி ஹைட் ஏற்றின உடனே அந்த ஹை ப்ரொஃபைல் வந்த உடனே அது ஒரு டிஃப்ரெண்ட் ஆகிடும்.
டிஃப்ரெண்ட் ஆயிரும்.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பின்னாடி பொலிரோவில் வந்துட்டு இந்த இது வந்துட்டு இப்படி உள்ளால வளைஞ்சிருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். லைட்டாக உள்ள வந்து ஸ்ட்ரைட் ஆக்கிட்டு.
அதை இப்போ போஸ்ட்டை வந்துட்டு விரித்து ஸ்ட்ரைட் பண்ணுறோம்.
ஆ ஆ
ஸோ இதில் என்ன கான்செப்ட்னா இந்த விண்டோ சேனல் ஏரியா ஃபுல்லாகவே கட்டையாயிடும், நல்லா நீளமாயிடும்.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ ஆ
அப்படிங்கும் போது நமக்கு ஃபர்ஸ்ட் அந்த ஷேப் கொஞ்சம் மாறிடும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
பொலிரோங்கிற ஷேப்பை மறைக்கிறது தான் எங்களோட டார்கெட்.
ஆ ஆ
இதில் சொல்ல ஒரே வார்த்தையில் சொல்ல போனால் பொலிரோங்கிற ஷேப் எங்கேயும் தெரியாமல் இருக்கணும்.
தெரியக்கூடாது.
அந்த ஃபோக்கஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
டோட்டலாகவே வேற ஒரு வண்டி மாதிரியே தெரியும் இது.
ஆமாம், இது பார்த்தா இது பொலிரோ இல்லை அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்கும் வர மாதிரியான ஒரு ஷேப் எடுத்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக இது வந்து ஃபுல் மாடிஃபிகேஷன் என்னன்னு கம்ப்ளீட் வந்து மாடிஃபிகேஷன், அதாவது கம்ப்ளீட் கஸ்டமைசேஷன் வைங்களேன்.
ஆ கம்ப்ளீட் மாடிஃபிகேஷன். ஆமாம்
ஃபுல்லாக கஸ்டமைசேஷன் பண்ணுறாங்க. இந்த ஒர்க்கு நீங்கள் என்னென்ன வண்டிலாம் பண்ணுவீங்க?
ஆமாம்.
எல்லாம் எந்த வண்டி கொடுத்தாலும்.
வண்டி கண்டிஷன் பொறுத்து, எங்ககிட்ட இருக்கிற ஐடியா பொறுத்து நாங்கள் செலக்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ
இப்போதைக்கு எங்களோட இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கனால இப்போதைக்கு எந்த வண்டினாலும் பண்ணுற மூடில் தான் இருக்கிறோம்.
ஓகே ஓகே.
ஸோ அதை அந்த டைமில் எடுக்கிற முடிவு தான். ஏன்னா இது பொதுவாக கஸ்டமைசேஷன் ப்ராஜெக்ட் ரொம்ப பெருசாக ரொம்ப இழுத்து போகும்.
ரொம்ப இழுக்கு. ஆமாம், டைம் எடுக்கும், காசு நிறையா ஆகும்.
ஆமாம், அதனால் அதுக்கு ஒத்து வர மாதிரியான கஸ்டமராக இருந்தால் நம்ம ப்ரொசீட் பண்ணி பண்ணணும்.
இப்போ ப்ரொசீட் பண்ணலாம்.
ஆமாம்,
அண்ணா, இந்த இடத்த பற்றி சொல்லுங்கண்ணே. இதில் என்னென்ன வேலைலாம் நடக்கு? பின்னாடி இருக்குது பாடி ஷாப் செக்ஷன்.
இதுதான் நம்ம பாடி ஷாப் செக்ஷன். இந்த ஆமாம், எப்படி ஆஸ்பத்திரி எலும்பு முறிவு ஆஸ்பத்திரி, அதே மாதிரி காரோடைய எலும்பு முறிவு சிகிச்சை மையம்.
ஆமாம், அந்த மாதிரி எல்லா காருமே, எல்லா விதமான காருமே இருக்குது. ப்ரீமியம் கார்லேருந்து இன்னோவாலேருந்து ஸ்விஃப்ட்லேருந்து.
ஆமாம், எல்லாமே ஒர்க்குக்கு தான் வந்திருக்கு. ஸோ இதுதான் நம்மகிட்ட உள்ள ஒரு ஸ்பெஷாலிட்டி. நாங்கள் பெயிண்ட் பூத்தில் வச்சு தான் கார் பெயிண்ட் பண்ணுறோம்.
ஓ, இங்கே இந்த இது இந்த ஒரு கண்டெய்னர் மாதிரி இருக்காதா?
ஆமாம் ஆமாம். இதனால என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா,
சூப்பரா. ஏன்னா இந்த மாதிரிலாம் நம்ம ஊரில் இருக்கா?
கார் ஷோரூம்ஸில் மட்டும் இருக்குது.
ஆமாம், இது பயங்கரமாக வச்சுருக்கீங்களா இது?
ஆமாம், இதுதான் பெயிண்ட் பூத்து. ஒரு எண்பத்தஞ்சு பர்சன்ட் உங்களுக்கு டஸ்ட் வராது.
ஓ, இதுக்குள்ளே பண்ணும்போது என்ன?
இதுக்குள்ளால வச்சு பண்ணும்போது டஸ்ட் வராது.
ஆ
அதனால உங்களுக்கு வண்டி ஃபினிஷிங் ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி என்விரான்மெண்ட்டுக்கும் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும்.
ஓகே.
என்விரான்மெண்ட்டுக்கு வெளியே வந்து இந்த அன்வான்ட் பெயிண்ட் ஃபிலிம்ஸ் எதுவுமே போகாது. இங்கே ஃபில்டரில் கீழே ஃப்ளோர்லேயும் ஃபில்டர் இருக்கும். அது எல்லாமே இந்த ஃப்ளோரில் அரெஸ்ட் ஆயிரும்.
ஆ அரெஸ்ட் ஆகி ப்ளோ.
வெறும் காற்று தான் வெளியே போகும்.
ஓகே ஓகே, அது ப்ளோ பண்ணி வெளியே எடுத்துரும்.
ஆமாம், இந்த ஃபில்டர் கீழே உள்ள ஃபில்டரும் மேலே உள்ள ஃபில்டரும் நாங்கள் அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருக்கணும்.
அப்போ ம் இப்போ இந்த கார் வந்து நமக்கு அந்த மாதிரி பண்ணுறதுனால ஒரிஜினாலிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும், ஃபினிஷிங் நல்லா இருக்கும்.
ஆ, ஃபினிஷிங் நல்லா இருக்கும். ஆமாம், அதாவது இந்த ஆட்டோமொபைல் ஃபீல்டில் உள்ளவங்க கூர்ந்து பார்த்தா தான் இந்த கார் ரீபெயிண்ட் ஆயிருக்குன்னே கண்டுபிடிப்பாங்க. சும்மா நார்மலாக யார் பார்த்தாலும் ரீபெயிண்ட் ஆயிருக்குன்னே தெரியாது. அண்ட் என்னுடைய டார்கெட் பெயிண்டிங்ல அதுதான்.
ஆ
டக்குன்னு பார்த்தா இது ரீபெயிண்ட் ஆயிருக்குன்னு யாரும் சொல்லிடக்கூடாது.
சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது அந்த ஒரு
அதுதான் நம்ம ஃபோக்கஸ். இதை பண்ணிட்டு நாங்கள் பெயிண்ட் பண்ணி அப்படியே காரை கொடுக்கவும் மாட்டோம்.
ஆ
நாங்கள் எடுக்கிற எல்லா ஒர்க்குமே இன்க்ளூடிங் பாலிஷிங்.
ஆ ஆ முடிச்சு பெயிண்ட் முடிச்சதுக்கப்புறமா பாலிஷ் பண்ணுறீங்க.
பெயிண்ட் முடிச்சு பக்காவாக, ஆமாம், பெயிண்டிங் முடிச்சுட்டு பக்காவாக பாலிஷ் பண்ணி அப்புறம் தான் காரை டெலிவரி பண்ணுவோம்.
ஆ பரவாயில்ல, இவ்வளோ வேலையை பார்க்குறீங்களா மறுபடியும் மறுபடியும்.
ஆமாம்,
இப்போ ஒர்க்குக்கு வந்து என்னென்ன கார்லாம் நிற்கிறேன் சாம்பிளுக்கு?
இப்போ இது வந்துட்டு நிசான் மைக்ரா.
நிசான் மைக்ரா. ஆமாம், இதுவும்.
ஆமாம், ஸோ இது வந்துட்டு ஃபுல் பெயிண்டிங், அலாய்வில் பெயிண்டிங்.
ஆ
இப்போ அலாய்வில் பெயிண்டிங் முடிஞ்சிருச்சு.
ஓ
நாங்கள் அலாய்வில் அண்டர் சேஸ்க்காகவே இந்த லிஃப்ட்டு தனியாக ஒன்று பக்கத்துலேயே வச்சுருக்கோம். ஸோ காருக்கு அண்டர் பாடி கோட்டிங், சைலன்சர் கோட்டிங்லாம் அடித்து மேலே ஏற்றிட்டு under body coating, silencer coating பண்ணிவிட்டு அலா வீலை கலத்தி பெயிண்ட் பண்ணி இப்போ தான் மாட்டியிருக்காங்க.
ஓகே ஓகே. உடனே வண்டியை லிஃப்ட்டு லிஃப்ட் பண்ணிடும். ஓகே. ம்
இனி நெக்ஸ்ட்டு பாடி பெயிண்டிங்கான ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
இப்போ அங்கே நான் வரும்போது ஒரு இன்னோவா பார்த்தேன்னா அது என்ன ஒர்க்கு கம்ப்ளீட்டு?
அது வந்துட்டு டைப் ஒன் இன்னோவா, அதை வந்துட்டு டைப் ஃபோராக கன்வெர்ட் பண்ணுறோம்.
ஆ ஓ, அந்த மாதிரி பேசணும் பண்ணுறீங்க.
அதுவும் பண்ணுறோம். இப்போ அந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிற
ஆ எப்படி இருந்த கார் எப்படி ஆயிடுச்சு?
ஆமாம், ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃபெண்டர் போனட்லாம் புதுசு.
ஆ
இப்போ வந்துட்டு வச்சு பார்த்து ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ
திரும்ப மறுபடியும் செகண்ட் டைம் கலத்திடுவோம்.
ஓகே ஓகே.
கலத்திட்டு தான் எல்லாமே பெயிண்ட் அடிக்க ஆரம்பிப்போம்.
இது வந்து
நிசான் டெரைனோ.
நம்ம டொரேனாண்ணே?
ஆ, நிசான் டெரைனோ.
ஓ, அது இதுவுமே வந்து கம்ப்ளீட்டாக பாடி பாடி ஒர்க் எல்லாமே.
இதுவும் ஃபுல் பாடி பெயிண்டிங். ஆமாம், இப்போ டிங்கரிங்காக ஃபஸ்ட்டு தேய்ச்சிருக்கோம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டென் புல்லர்.
ஆமாம், இந்த இதை பற்றி சொல்லுங்கள். இது ஏதோ எனக்கு சொன்னீங்களே.
மோஸ்ட்லி டிங்கரிங் பார்த்தீங்கன்னா டோலியும் சுத்தியெல்லாம் வச்சு தட்டி அப்படி பண்ணிடுவாங்க.
ஆமாம்.
அண்ட் மோர் ஓவர் மேக்ஸிமம் உள்ளால எல்லாத்தையும் கலத்தி உள்ளேருந்து தட்டி தான் வெளியே எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ,
நமக்கு டென் புல்லர் வந்து முக்கியமான பேனல்லாம் கழட்டாமல் வெளியே வச்சே அடிச்சு எடுத்துடலாம்.
வெளியே வச்சே எடுத்துடலாம்.
அந்த டென் புல்லர் இருக்கிறனால நமக்கு வேலை வந்துட்டு ஃபினிஷிங் நல்லா வரும்.
இப்போ இந்த பம்பர்லலாம் பிளாஸ்டிக் பம்பர் இருக்குல்ல, அதுலலாம் பிரச்சனை ஒரு மாதிரி போட்டு போட்டு பில்லு பிரிச்சுக்கிட்டு வந்துட்டா அது என்ன, அது எப்படி பண்ணுவீங்க?
ஒரு உத ஆ அதுக்கு பிளாஸ்டிக் வெல்டிங் வச்சுருக்கோம். அது பிளாஸ்டிக் வெல்டிங் வச்சுருக்கோம்.
பிளாஸ்டிக் வெல்டிங்கா? என்னென்ன புதுசாக சொல்கிறியா? இப்போ இப்போ பம்பருக்கு
பிளாஸ்டிக் டேமேஜ் ஆச்சுன்னா அதை ரிப்பேர் பண்ணுறதுக்கு பிளாஸ்டிக் வெல்டிங்னு சொல்லுவாங்க.
இப்போ பாருங்களேன், பம்பர் தானேங்க, தூரத்துக்கு போட்டு வேறு பம்பர் போடுங்கன்னாச்சுலாம் போட மாட்டியே.
ஆர் பிளாஸ்டிக் ரிப்பேர் கிட்டுன்னு பாருங்க. மோஸ்ட்லி அதை பண்ண மாட்டோம். இப்போ மாருதி பிரச்சனை இல்லை.
ஆ,
இப்போ நிசான் மாதிரி காருக்கு பார்ட்ஸ் கிடைக்கிறதே கஷ்டம்.
கிடைக்காது கிடைக்காது, கரெக்டு.
ஹை அண்ட் கார்லாம் போனீங்கன்னா வச்சு தீட்டிடும்.
தீட்டிடுவான்.
ஏன் அவ்வளோ செலவு பண்ணிட்டு பிளாஸ்டிக் ரிப்பேர் பண்ணு.
அது என்ன பண்ணுவீங்க அதை வச்சு?
இது வந்துட்டு ஒரு பிளாஸ்டிக் வெல்டிங் மாதிரி தான்.
ஆ,
அந்த பிளாஸ்டிக்கை வந்துட்டு ஹீட் பண்ணுறதுக்கான அந்த ராட் இருக்கும். இதில் வந்துட்டு ரெண்டு அடாப்டர்ஸ் வரும்.
Okay okay.
ஒன்று வந்துட்டு
ஆ,
ஒரு அடாப்டர் வந்துட்டு ஃபஸ்ட்டு உள் பக்கத்தில் பிளாஸ்டிக்கை மெல்ட் பண்ணும்.
Okay okay.
அப்புறம் அதை முடிச்ச உடனே இதை ரிமூவ் பண்ணிவிட்டு
ஆ
இந்த ஸ்டேப்லர் இருக்குது.
ஆ, ஸ்டாப்லர், ஓ ஸ்டாப்லர் மாதிரி இருக்கு.
ம்
ஆ,
இந்த மாதிரி ஸ்டேப்லர் இருக்கும்.
சரி.
இதில் ஒரு அடாப்டர் வரும். அந்த அடாப்டரில் அந்த ஸ்டேப்லர் வச்சு அப்படியே ஹீட் பண்ணி உள் பக்கத்தில் ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா அதை நல்லா ஸ்டிக் பண்ணி பிடிச்சிக்கும்.
ஆ ஆ, ஓகே, உள் பக்கம்.
ஆமாம், அதுக்கப்புறம் நம்மகிட்ட பிளாஸ்டிக் ஸ்ட்ரிப்பு ஸ்டிக் மாதிரி வரும்.
ஆ,
அதை மெல்ட் பண்ணி இந்த இந்த இதுக்கு மேலே அதையும் உருக விட்டு போட்டுருவோம்.
ஒட்டி விட்ருவீங்க.
போட்டுட்டு ஒரு சின்ன கிரைண்டிங் பண்ணிட்டோம்னா நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும்.
ஆ, ஓ, வேலை முடிஞ்சு போச்சு.
வேலை முடிஞ்சு போச்சு. வெளி பக்கத்தில் ஒன்றுமே தெரியாது.
வெளி தெரியாது தெரியாது, கரெக்ட். உள்ள எல்லாம் செய்கிறதெல்லாம் உள் பக்கத்தில், உள் பக்கத்தில் செய்கிறதுனால வெளி பக்கத்தில் தெரியாது.
கழட்டி உள்ளே பார்த்தாதான் உள் பக்கத்தில் தான் வேலை
அப்போ இப்போ பம்பர் வந்து மாற்றணும்னு அவசியம் கிடையாது.
ஒன்றுமே தெரியாது, அவசியம் இல்லை.
இதை வச்சுட்டு
இப்போ ரொம்ப ஒரு டெம்பரான இடம், அதில் வந்துட்டு அதிக ப்ரெஷர் போய் உழுற இடம் அப்படின்னா மட்டும்தான் பம்பர் மாத்திரை கட்டாயத்துக்கு தள்ளப்படும்.
ஆ ஆ, சரி சரி,
மற்றபடியான எல்லா இடத்துலையுமே இதுவே தாராளமாக போதும்.
தாராளமாக போதும்.
டென் புல்லரோட யூசேஜ் மோஸ்ட்லி இந்த மாதிரியான பேனல்ஸில் பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரியான பேனல்ஸில் உள்ளேருந்து தட்டுறதுக்கு வசதியாக இருக்காது. ஸோ நிறைய இடங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஒர்க்கை ஈஸியாக்குறதுக்காக நல்லா கொத்த பேஸ்ட் எடுத்து போட்டு ஷேப் எடுத்துட்டு அப்படி போயிடுவாங்க. ஒரு நாள் பட உங்களுக்கு என்ன ஆகும்னா அந்த பேஸ்ட்டு வெடித்து பெயிண்ட் கிராக் ஆகும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ எங்கிட்ட புல்லர் இருக்கிறதுனால நாங்கள் இந்த மாதிரி ஏரியாலாம் இந்த டாட் டாட்டா தெரியுது, இது எல்லாமே அந்த டென் புல்லர் வச்சு ரிமூவ் பண்ணது. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த சர்ஃபேஸே பாருங்கள், இப்போ வித்தவுட் பேஸ்ட்டே சர்ஃபேஸ் ஃப்ளாட்டாக இருக்கும். ஸோ டிங்கரிங்லேயே ஃபுல் சர்ஃபேஸும் நாங்கள் ஃப்ளாட் ஆக்கிட்டோம். இனி இதுக்கு மேலே லைட்டாக பேஸ்ட் போட்டால் போதும். போட்டுட்டு நம்ம ஒர்க் பண்ணோம்னா நமக்கு பெயிண்ட்டுக்கும் லைஃப் நல்லாயிருக்கும், ஒர்க்கும் ஒரிஜினாலிட்டியாக இருக்கும்.
அண்ணே, இந்த தார் தானே வந்ததுலேருந்தே க கண்ணை உறுத்துது.
ஆ
பயங்கர மாடிஃபிகேஷன்ல பந்தாவா நிற்கிது. என்ன பண்ணியிருக்கிய?
கண்டிப்பாக இது வந்து எனக்கு அவ்வளோ க்ளோஸ் டு the heart.
ஆ,
ரொம்ப ரசித்து ரசித்து பண்ணிட்டு இருக்கிற ஒரு வண்டி. ஏன்னா என்னோட ஷாப்பில் தாரை கம்ப்ளீட்டாக மாடிஃபை பண்ணுவாங்க ரொம்ப நாள் ஆசை.
ஓ,
ஸோ இது என்னன்னா தாரில் வர கிரில் ரொம்ப சிம்பிளாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஃபர்ஸ்ட்டு இந்த கிரில்ல மாடிஃபை இதுவும்
ஓ,
செட் ஆகாது, அதான் வெயிட் பண்ற மாதிரி இருக்கு.
வந்தது ஃபுல் பிளாக்ல தான் வந்தது.
ஆ,
ஃபுல் பிளாக்குமே ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லி நான் திரும்ப அந்த இதெல்லாம் ரெட் கலர் பெயிண்டிங் கொடுத்து அதுக்கு மேலே நான் பிளாக் அடிச்சிருக்கேன்.
ம், சூப்பர் சூப்பர். நல்லா வே இந்த இப்போ பம்பர் எல்லாமே ரோமன் பம்பர்.
அதுக்கப்புறம் இது வந்து ப்ரோமன் பிராண்டட் பம்பர், total metal bumper.
ஆமாம், நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ சிங்கப்பூரில் வச்சு பார்த்துருக்கேன், நான் மலேசியா வச்சு.
ஆ செம்மையாக இருக்கும் இது.
ஆ லைட்டிங்ஸு.
அப்புறம் லைட்டிங்ஸ், போலீஸ் ஃபிளாஷர், இது வந்து ஃபெடரல் பிராண்டோடது, ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும்.
ஆ
ஃபுல் மெட்டல் பாடி, நல்லா இருக்கும் குவாலிட்டியாக.
ஓகே ஓகே ஓகே. அப்புறமும் லைட்டு மேலெல்லாம் அப்படியே சிக்கு சிக்கு சிக்குன்னு இருக்கு.
அப்புறம் மேலே வந்துட்டு ஆமாம் யூஎஃப்ஓ லைட்டு, ஹெட்லைட் மாற்றிருக்கோம்.
ஆ ஆ
இது டிஆர்எல், ஃபெண்டர் டிஆர்எல் மாற்றிருக்கோம்.
ஓ
லைட்டிங்ஸ் தான் இந்த வண்டியோட மேஜர் ஒர்க்கு.
ஆ
அப்படி உள்ளே வந்தீங்கன்னா எல்லாமே காட்டுறேன் வண்டியில்.
இல்லை என்ன கிடையாது, தாருன்னு இங்கே ஒரு லைட் இருக்குது, இதுவும் அழகாக இருக்குது. இந்த லைட்டும்
ஆ இது வந்துட்டு இண்டிகேட்டர் போடும்போது இண்டிகேட்டரும் எரியும்.
எல்லோ கலர்லாம் மாறிடும்.
இண்டிகேட்டர் போடுங்க.
ஆ எல்லோ கலரில் இண்டிகேட்டர் மாறிடுது பாருங்க, வேற லெவலில் இருக்குது.
ம்
வேற இன்னொன்று ஒர்க்கு முடியல, வண்டி வந்து பாதிக்கு தான்.
ஒர்க் வந்துட்டு கிட்ட நெருங்கிட்டு இருக்கு, இன்னும் முடியலை ஃபுல்லாக.
ஆ பா
ஆம்பியன்ட்,
இங்கே பாருங்க, தாருக்கு ஒரு லைட் இருக்கு பாருங்க, கலர் கலராக மாறுதுங்க. சார் இங்கே உள்ளே அதுக்கு மாதிரி ஓடு சமயம் உள்ள மொத்தமே ஆம்பியன்ஸ் லைட்டானே.
ஆமாம் கம்ப்ளீட்டாக ஆம்பியன்டிங் பண்ணிட்டோம்.
ஆ
ஸ்பீக்கர் கிரில் முத கொண்டு.
Super super. ஒவ்வொரு கலருக்கு நம்ம மாற்றிக்கலாம், சேஞ்ச் பண்ணிக்கலாண்ணே.
ஆமாம், அப்புறம் தாருக்கு ஆம்ரஸ்ட் வராது, நாங்கள் ஆம்ரஸ்ட் ஆட் பண்ணியிருக்கோம்.
எந்த இடத்துல? ஆமாம், அந்த இடத்துல நடுவில் ஆம்பியன்ஸ்.
அது ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும்.
Okay okay okay. இந்த சைடில் உட்காந்துருக்கவங்களுக்கும் ஓ
ஓப்பன் பண்ணுங்க, சார்ஜிங் பாயிண்டோட வந்துடும்.
அந்த இடத்துல என்ன?
ஆமாம்
ஓகே ஓகே. இதெல்லாம் நம்ம இந்த வந்து தாரில் கிடையாது, இப்போ தான் மாடிஃபிகேஷன் ஆகிட்டு இருக்கேன்.
ஆ ஆமாம். அப்புறம் ரியரில் பார்த்தீங்கன்னா
ஆ ஆமாம், மேலே ஆண்டனாலாம் இது என்னது பந்தாவுக்கு மேலே பந்தாவா இருக்கு.
காருக்கு மட்டும்தான் ஸ்பாய்லர் போடுவோமா, நாங்கள் தாருக்கே போடுவோம்.
இண்டிகேட்டர் போடுங்கண்ணா. தாருக்கே போட்டு வச்சிருக்கீங்களா?
Roof spoiler with light.
ஆமாம், அதுவும் இண்டிகேட்டரோட நல்லா அழகாக எரியுது.
Yes, பிரேக் எல்லாமே வந்துடும். அப்புறம் மாடிஃபைடு tail light, modified tail light, கீழே ரிஃப்ளெக்டரும் மாடிஃபைடு,
இதுவும் வந்து எக்ஸ் மாதிரி வேற மாதிரி இருக்குதுன்னா எட்டு எட்டு நம்பரு. ம் மாடிஃபைடு. இது எல்லாமே எக்ஸ்ட்ரா அந்த லைட்ஸ் எல்லாம் வருது.
எல்லாமே எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கோம்.
இன்னும் லைட்டிங்ஸ் இருக்கா? அவ்வளோதானா?
லைட்டிங்ஸ் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு.
ஆ
அப்புறம் ஒரு purposeful work, remote fuel lid opener.
எது தாரு? இதுல லைட் எரியுது.
இதில் சாவி இருக்காது பாருங்க, ரிமோட்டில் ஓப்பன் பண்ணுற பாருங்க.
ஆமாம் ஆமாம், சாவி இல்லை. இது எப்படி திறப்பி அப்புறம்?
ரிமோட்டு
வா. ஆ
உள்ளால இந்த ஃபங்க்ஷனாலிட்டி இருக்கும். இது ரிமோட் வந்துடும் இதுக்கு தனியாக.
Okay okay okay. அப்போ ச தாருக்கு வந்து இது வரைக்கும் அந்த மாதிரி யாரும் பண்ணதில்லை. இன்னும் உண்மையில வித்தியாசமாக இருக்குங்க.
மெயினாக அலாய்வில் நாங்கள் ரீபெயிண்ட் பண்ணியிருக்கோம்.
ம் அலாய்வில்
அண்ட் ப்ரோமன் பிராண்டோட wheel spacer, two inch spacer போட்டிருக்கோம்.
உள்ளுக்குள்ளே.
ம்
ஆ அது கவர்டு, அந்த இந்த ஃபுல் கவர்டு.
அதாவது தாரில் அலாய்வீல் உள்ளால இருக்கும், ரெண்டு இன்ச் வெளியே எடுத்திருக்கோம்.
ஆமாம், வெளியே எடுத்து அந்த மாதிரி போட்டிருக்கு.
அப்போ தான் அந்த மேஸ்குலின் லுக் இருக்கும் அப்படின்னு சொல்லி.
ஓகே ஓகே, நல்லா அழகாக இருக்குது. பெயிண்ட்டும் நீங்கள் பண்ணியிருக்கீங்க அலாய்வீலுக்கு.
ஆமாம், அலாய்வீல் பிளாக் பண்ணி சின்ன சின்ன ரெட் கலர் ட்விக்ஸ் கொடுத்துருக்கோம்.
ஓ சூப்பர்ண்ணே, வேறு லெவலு.
ஆனால் இது எக்ஸாக்டாக சொல்ல போனால் மாடிஃபிகேஷனுங்கிறது தாருக்கு நீங்கள் எங்கே வேணாலும் பண்ணலாம்.
ம் ஆமாம்.
பட் நாங்கள் எப்படி இதை ஆரம்பித்தோம் அப்படின்னா ஒரு சின்ன தீம் வச்சுக்கிட்டோம், ரெட் அண்ட் பிளாக்.
ஆ பிளாக் அப்படி.
இந்த தீமை ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஓ எங்கெங்கெல்லாம் வந்தால் நல்லா இருக்குமா?
ஸோ சி ஆமாம் ஆமாம் சீட் கவர் பார்த்தீங்கன்னா ரெட் அண்ட் பிளாக்.
கச்ச கச்சான்னு வந்தாலும் நல்லா இருக்காது. ஆ அது அதில் ஒரு சீட்டு கவர். இது இதுக்கு உண்டானதானோ?
ஆமாம்
ஓகே ஓகே. ஆமாம், ரெட் அண்ட் பிளாக்ல அப்படியே போட்டிருக்கீங்க. அதுவும் ப்ரீமியமாக இருக்குண்ணே.
ஆமாம்.
ம் எங்கெங்கெல்லாம் ரெட்டு வந்தால் நல்லா இருக்குமோ அது அது கொடுத்துருக்கீங்க.
ஸோ ஆம்ரஸ்ட்லேயும் red red and black stitching அந்த இது இருக்கும்.
ஆ
இதே டோன் வெளியும் வரணும்னு சொல்லி அலாய் வீலுக்கும் ரெட் அண்ட் பிளாக் கொடுத்துருப்போம்.
ம்
ஃப்ரண்ட் கிரில் அதே மாதிரி ரெட் அண்ட் பிளாக் மாற்றிருப்போம்.
ஓகே ஓகே ம்
முன்னாடி உள்ள கிரில்லு, பின்னாடி பம்பர் இப்போ இருக்காது, அதுவும் ரெட் அண்ட் பிளாக்ல சின்ன ட்வீக் கொடுக்கணும்னு சொல்லி பெயிண்டிங் செக்ஷன்ல நிற்கிது.
பெயிண்டிங்கில் கொடுத்துருக்கீங்க. ஓகே கைஸ், அவ்வளோ அருமையாக அழகாக அவருடைய வேலைகள் எல்லாத்தையும் உங்களுக்கு எடுத்து சொன்னார். என்கிட்ட காட்டின காட்சிகள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கார் இந்த மாதிரி ஏதாவது மாடிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்னா, இல்லைன்னா நல்லா இருக்கிற காரில் சில சில ஸ்க்ராச்சஸ் இருக்குது, சில கொஞ்சம் பெயிண்டிங் டச்சப்லாம் இருக்குது, இதை நான் கம்பெனியில் விடுறதை விட இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஆளுகள்கிட்ட விடலாம் அப்படின்னு நீங்கள் நம்புனீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக இவரை காண்டாக்ட் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் உங்களுடைய வேலை கொஞ்சம் பெரிய வேலையாக இருந்தாச்சுன்னா வந்து கூட எடுத்துக்கிடுவேன்னு சொல்லி சொன்னார் இல்லையா? அதனால நீங்கள் பார்த்துக்கிடுங்க. நம்ம திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரைக்கு இந்த பக்கம் உள்ளவங்க எல்லாருமே உங்களுக்கு ஒரு வேலை பண்ணணும் அப்படின்னு நினச்சா நேரில் விசிட் பண்ணி அவர்கிட்ட காரை காட்டி கூட நீங்கள் முடிவு பண்ணிக்கிடலாம். ஸோ கண்டிப்பாக ஏஎன்டி கார்ஸ்பாவுடைய வேலைகள் எல்லாம் தெளிவாக இருக்குங்கிற ஒரு ஷூரிட்டி நான் கொடுத்துட்டு இந்த வீடியோவை இந்த இடத்துல முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். கார் வச்சிருக்கிற உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். சூப்பரான நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பைக் வீடியோ தான். இன்னொரு காருமே நான் வந்து வாங்குகிற பிளானில் இருக்கேன். அதையுமே இந்த வீடியோவில் நான் கொஞ்சம் ரிவீல் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு அப்டேட்டோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.